Sir வணக்கம் சார். தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய சம்பவம், சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு இளைஞர் விசாரணைக்காக போலீஸ் அழைத்து சென்றிருக்கிறார்கள். அவர் அங்கேயே மரணம் அடைந்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
மொட்டைத்தாத்தம் குட்டையில் விழுந்த மாதிரி என்ன இளைஞர் எதுக்காக மரணம் அடைஞ்சார், என்ன ஒன்றுமே சொல்லாமல் ஒரு கோடிக்கணக்கான இளைஞர்கள் தினம் சாகுறாங்க.
விசாரணைக்காக ஏதோ நகை திருட்டு
எந்த இளைஞரை பற்றி கேட்குறீங்க?
சார், ஏதோ நகை திருட்டு வழக்குல அவர் அது நகை திருட்டு வழக்குல அந்த ஒரு இளைஞரை விசாரணைக்காக கூட்டு போயிருக்காங்க.
ஆ இப்போ சொல்லுங்க, இப்படி டீட்டெயில் சொல்லுங்க. சரி,
கூட்டிட்டு போனவர் திடீர்னு மரணம் அடைஞ்சிட்டாரு. அதுக்கு என்ன காரணம் அவங்க சொன்னாங்கன்னா, அவருக்கு வலிப்பு ஏற்பட்டு மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னாங்க. இப்ப திடீர்னு பார்த்தா அந்த இளைஞரை சித்திரவதை செய்து பைப்பாலையும் குச்சாலையும் அடிக்கிற மாதிரியான வீடியோஸ்லாம் வெளியாயிருக்கு.
அப்புறம் என்ன, அதான் முடிஞ்சு போச்சே. இதில் என்ன கேள்வி என்ன இருக்குது? அடிச்சிருக்காங்க, செத்து போயிருக்காரு. இந்த வீடியோ இருக்குதுன்றீங்களா? அப்புறம் வேற என்ன தேவை உங்களுக்கு? வீடியோவுக்கு மேலே அதுக்கு பின்னாடி பின்னணி இசை ஏதாவது கொடுக்கணும், ரீ ரெக்கார்டிங் பண்ணுங்கிறீங்களா? அடிச்சிருக்காங்க, செத்து போயிருக்காரு. யார் அடித்தது?
போலீஸ்
அதான் போலீஸ் அடிச்சது தான் வீடியோவே இருக்குது. அப்புறம் என்ன இதுக்கு மேலே என்ன தேவை உங்களுக்கு?
யாருடைய தப்பு?
அது யார் தப்பாக இருந்தாலும் அடித்ததுனால செத்து போனது வீடியோ இருக்குதுல்ல, அது யார் தப்பாக இருந்தாலும் அதை விசாரிச்சா தெரிஞ்சு போகுது. போலீஸ் அடிச்சிருக்காங்கங்கிறது உங்ககிட்ட வீடியோ இருக்குது, தெ தெளிவாக சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லையே.
ம்
சாத்தான்குளம் கேஸ் மாதிரி தானே. சாத்தான்குளத்துக்கு இப்போ ஆறு வருஷம் ஆச்சு, இன்னும் இன்னைக்கு வரலும் பதில் வரலையே.
ம்
அது மாதிரி கூட இந்த கேஸ் கூட போனாலும் போயிடும்.
ம்
சாத்தான்குளத்தில் வீடியோ இல்லை, அடிக்கிற குரல் ஊரே வந்து சொல்லுது, அடிச்சா அவங்க அடிக்கிற அடியும் அவங்க கத்தனை கத்தெல்லாம் எங்களுக்கு கேட்டுச்சு. இன்னைக்கு வரலாம் அப்படியே தானே போயிட்டு இருக்குது. அது மாதிரி இந்த கேஸ் போனாலும் போகலாம், சொல்ல முடியாது.
ம் ம்
ஆனால் இதுக்கு வீடியோ இருக்குதுன்னு ஆதாரம் உங்ககிட்ட இருக்கும்போது அதை காட்டி உடனே இது நீதி வாங்கி என்ன திட்டவட்டமாக சொல்றீங்க வீடியோ இருக்குது.
ம் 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 இல்ல, வீடியோ எல்லாம் வெளியே வந்திருக்கு. அவங்க அடிக்கிற வீடியோ எல்லாம்
அதை தான் நீங்கள் தான் சொல்றீங்களா? அதான் வீடியோ வந்ததுக்கு அப்புறம் ஒன்றும் அதில் விசாரிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
இல்ல. இதுவே அதிமுக ஆட்சி காலத்துல நடந்தப்போ எவ்வளவு பெரிய அளவுல பிரச்சனையா கிளப்புனீங்க
ஆமாம்மா, அது சரி. அது அதான் அது ஆனால் அது அது அயோக்கியத்தனம். அது அந்த மாதிரி செத்து சாத்தான்குளத்தில் செத்து தப்பு இல்லைங்க.
சார். அது தப்பு. இப்ப இப்ப அந்த அளவுக்கு அழுத்தமா பேச மாட்டாங்களா யாரும்?
அது அங்கே நடந்தது எதையும் ஏன் சேர்த்துறீங்க?
அது ஒண்ணுதான் சார். எல்லாம் லாப்ப லாக்அப் மரணம்.
எல்லா இடத்துலையும் சாவுதாங்க. கொடநாட்டில் நடந்தது சாவு தான். அதை வந்து சாத்தான்குளத்தோட சேர்த்து பேசலை. ஸ்டெர்லைட் ஆலையில் சுட்டு கொண்டதும் சாவு தான், அதை சாத்தான்குளத்தோட சேர்த்து பேசலை. இந்த டெத்தையும் நம்ம வந்து சேர்த்து பேசலை. யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். இதில் என்ன இருக்குது?
ம் ம்
எதுக்காக அடிச்சாங்க? கொடநாட்டில் ஏன் அடிச்சாங்க? சாத்தான்குளத்தில் ஏன் அடிச்சாங்க? ஸ்டெர்லைட் ஆலையில் ஏன் அடிச்சாங்க? பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் என்ன பண்ணாங்க? சிவகங்கையில் ஏன் அடிச்சாங்கங்கிறது சொல்லணும். அதில் எது எது அதை வச்சு தான் நம்ம வந்து பேச முடியும். சொல்லுங்க, சிவகங்கையில் ஏன் அடிச்சாங்க? சாத்தான்குளத்தில் ஏன் அடிச்சாங்க? சாத்தான்குளத்தில் வந்து நம்ம கேள்விப்பட்டது செல்போன் கொடுன்னு இது கேட்டதுக்கு கொடுக்க முடியாதுன்றதுக்கு அந்த கடையை எடுத்து மூடி அவங்களை எடுத்துக்கு தர தரான்னு எடுத்துட்டு போய் அடிச்சு கொள்ளதான் சொன்னாங்க. கொடநாட்டில் இது நடந்த சில விஷயங்களை வந்து மறைக்கிறதுக்காக அங்கே இருக்கவங்க நாலஞ்சு பார்த்து அடிச்சு கொண்டு தான் சொன்னாங்க. அதனால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இப்போ இவங்களை எது சிவகங்கையிலையும் அடிச்சாங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லுவோம்.
ம்.
என்ன என்ன பண்ணாரு எது பண்ணாருங்கிறது தெரியும். அது தெரிஞ்ச பிறகு தான் அதை பற்றி விமர்சிக்க முடியும்.
ம்.
ரெண்டாவது, எந்த கொலையாக இருந்தாலும் அது தப்பு தப்பு தான். லாக்கப்பில் வந்து நீங்கள் அடித்து கொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது.
ம்.
போலீஸ் கைது பண்ணிட்டு போகிறதுல அடித்து கொல்றதுக்கு உரிமை கிடையாது. ஆனால் அவங்க வந்து அதுக்கான காரணங்களை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் கேட்கவும் முடியாது.
எப்படி அதுல கால காரணங்களை எக்ஸ்பிளைன் பண்ணா கேட்க முடியாது. அது உரிமையே இல்லையே
சரி, இப்போ போலீஸ் காவலில் எடுத்துகிட்டு போகும்போது நெஞ்சு வலி வந்து ஒருத்தர் செத்து போயிட்டாரு
சார். அடிக்கிற வீடியோ வந்திருக்கு சார்.
அதான் அதை தான் இப்போ அந்த அந்த வீடியோ அதைத்தான் சொல்கிறேன். அந்த வீடியோ இருக்கிறது நீங்கள் தான் தெளிவாக சொல்லிட்டீங்களே, இனிமேல் விசாரிக்க வேண்டியது ஒன்றும் இல்லை. குற்றவாளி நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, போலீஸ் குற்றவாளின்ட்டீங்களே, அப்புறம் என்ன?
நீ அந்த வீடியோவை பார்த்தா நீங்களும் சொல்ல மாட்டீங்களா?
எனக்கு தெரியாது, நான் பார்க்கல, நீங்கள் தான் பார்த்து அழுத்தம் திருத்தமாக சொல்றீங்களே.
எல்லா டிவிலயும் வந்துருச்சு சார்.
அடித்த இடத்துல நின்ன மாதிரி சொல்றீங்களே, அதுக்கு மேலே என்ன சார் வேணும்?
எல்லா டிவிலயும் வந்துருச்சு சார்.
அடித்த இடத்துல நின்ன மாதிரி நீங்கள் சொல்றதுக்கு மேலே இல்லை சார், நான் தெளிவாக கேட்குறேன்.
இல்ல மறைக்கிறீங்களா? திமுக கவர்மெண்ட் இருந்தனால நியாயப்படுத்துறீங்க. அதிமுக கவர்மெண்ட்னா எல்லாம் ஏறி அடிக்கும்.
நான் நியாயப்படுத்தி பேசல, எடுத்துட்டு நான் சொன்னேன் லாக்அப் டெத்துங்கிறது தப்பு தான் சொன்னேன். அதை அதாவது திமுக மேல திருப்பணுன்றீங்க, அதானே உங்க ஆசை.
ஐ இல்ல இல்ல sir. Sir DMK government sir, DMK government sir, இது திமுக கவர்மெண்ட் சார்.
வழக்கப்படி தான் சொல்றீங்க, வழக்கப்படி தான் சொல்றீங்க. எவன் கவர்மெண்டா இருந்தா எவன் கவர்மெண்டா இருந்தா லாக்அப் டெத்து.
அப்ப கேட்டீங்கல்ல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல, ஆஹ் அந்த அழுத்தமா கேட்க மாட்டீங்களா?
ஆமா, அந்த அந்த கேள்வி இங்கேயும் தான் கேட்கிறோம், இங்கேயும் தான் கேட்கிறோம். ஏன் இங்கதான் ஆதாரம் இருக்குது, அங்க ஆதாரம் இல்லைன்னு சத்தியம் பண்ணிக்கல. போ, நான் டிவி பார்த்து தான் தெரிந்து கொண்டேன். Chief minister of Tamil Nadu E Palaniswami சொன்னது. ஸ்டாலின் சொன்னார் அந்த மாதிரி. சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், வாய மூடிட்டு உட்காந்துருக்க சொல்லுங்க சார். ஒரு சீஃப் மினிஸ்டர் பேசுற பேச்சாது? அண்ணா என்ன விட்டுடுன்னு கதறா வீடியோவில், என்ன ஆக்ஷன் எடுத்துக்கிட்டீங்க?
ஏன் தண்டிச்சுட்டாங்க
இன்னைக்கு வரல அந்த ஆளுங்க பொள்ளாச்சி ஜெயராம பொள்ளாச்சி ஜெயராமன் ஜாலியாக தானே சுத்திட்டு இருக்காரு.
சார், குற்றவாளிகளை புடிச்சிட்டாங்க சார்.
குற்றவாளி என்ன சார் பிடிச்சிட்டீங்க? பொள்ளாச்சி ஜெயராமன் என்ன ஆனாரு? ஒரு த தற்காலிகமாக இன்னைக்கும் தலைவராக தானே சுத்திட்டு இருக்காரு கட்சியில, இன்னைக்கும் தலைவராக தானே சுத்திட்டு இருக்காரு கட்சியில, இன்னைக்கும் தலைவராக தானே சுத்திட்டு இருக்காரு.
ம்.
அந்த பசங்க எப்படி தப்பிச்சாங்க சொல்லுங்களேன்? யார் மேலேயும் போ இது அதையும் நியாயப்படுத்தலை, இதையும் நியாய நியாயப்படுத்தலை. நான் இதில் அவங்க சில காரணங்களை சொல்றாங்க. அது அது நீங்கள் அது அதெல்லாம் உண்மையாக என்னங்கிறது பின்னாடி தான் தெரியும். வீடியோ இருக்குது, அடித்ததுக்கான வீடியோ இருக்குதுன்னும் போது அதுக்கு மேலே பட்டவர்த்தனமாக எல்லாம் தெரிஞ்சு போனது பிறகு விசாரணை என்ன இருக்குது? முடிஞ்சு போச்சே.
ம்.
வீடியோ இருந்தாலும் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறது தானே பொள்ளாச்சி பாலியல்.
ம். ம்.
வீடியோ பார்த்தப்புறம் நீங்கள் வந்து க ஒன்றும் நடக்கலைன்னு சொன்னது தானே பொள்ளாச்சி பாலியல்.
ம்.
அதுக்கு எதுக்கு வித்தியாசம் இல்லை? அதுக்கு அப்போ அந்த கத்த கத்தல் போடலையே உங்களுக்கு.
வீடியோ இருக்கு சார், வீடியோ இருக்கு சார், நீங்களா அங்கேயும் தான் வீடியோ இருக்குது, கத்தலையே. திமுக காப்பாற்ற பாக்குறீங்களா? அப்ப அவரை பொள்ளாச்சி ஜெயராமனை காப்பாற்ற பாக்குறீங்களா? பழனிசாமியை காப்பாற்ற பாக்குறீங்களா?
சார் இது காவல்துறையே செஞ்சிருக்கு சார். அங்க குற்றவாளிகள் வேற, இங்க குற்றவாளிகள் காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டிய பாதுகாக்க வேண்டிய காவல்துறையினர்.
குற்றவாளிகளுக்கு பின் குற்றவாளிகளுக்கு அதை தான் அதை தான் சொல்ல வரேன். குற்றவாளிகளுக்கு அங்க வெறும் காவல்துறை தான் இருந்தீங்க. அங்க வந்து ஒரு பெரிய பெரிய சபாநாயகர், துணை சபாநாயகர் இருந்தார்.
சார் இப்படி எல்லாம் பேசினா உங்க மேல கேஸ் போடுவாங்க.
அது அது மார்ஷல் கேட்டார் சொன்னேன்.
நான் நான் அந்த கேஸ பத்தி கேட்கலையே.
அவரு நீங்க பொறுப்பு துறப்புன்னு போடுறதுனால நான் வந்து நீங்க தப்பிச்சிட முடியாது. இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டார் பதில் சொன்னேன்.
பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் அந்த கேஸ்ல இழுத்து பேசக்கூடாது
அவரே கேள்வி ஏன் கேட்டாரு அவரையும் பிடிங்கன்னு. நான் அது என்ன இதை
சார். பொள்ளாச்சி ஜெயராமனா அந்த கேஸ்ல இழுத்து வச்சு பேச முடியாது சார்.
அது எப்படி தப்பிச்சார் அவரு?
இழுத்துதான் வைக்கலையே அங்க, யாரும் சம்பந்தமே படுத்தலையே
அதை எப்படி தப்பிச்சாரு? அதே மாதிரி இதுலயே அவங்க தப்பிச்சுட்டு போயிடுவாங்க. இப்ப நீங்க திமுக மேல காப்பாத்துனீங்களான்னு கேட்டாங்களா, இப்போ உங்க மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களா? கேட்டீங்கல்ல, எடுத்த எடுப்புல கேட்டீங்களா, திமுக காப்பாத்துறீங்களா கேட்டீங்கல்ல, அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல சார். திமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்குன்னு சொல்லி கொண்டிருக்கிற அந்த ஆட்சி காலத்துல இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு.
அது நீங்க திமுக தான் பண்ணுச்சுன்னு சொல்லிங்க. அதே தான் அன்னைக்கும் அவங்க சொன்னாங்க.
வேலியே பரி பயிரை மேய்ந்த கதைய ஆஹ் அன்னைக்கு கேட்டீங்கல்ல, அது மாதிரி இன்னைக்கு கேளு.
அன்னைக்கு அவங்க அன்னைக்கு அப்ப இவர் பழனிசாமி அதே தான் சொன்னார். நான் டிவி டிவியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன். அந்த அளவுக்கு அப்பாவியா இருந்தார்.
சோ அதை வச்சு இதை நியாயப்படுத்துறீங்களா?
அது நியாயம்னா இது நியாயம், அவ்வளவுதான்.
அது அநியாயம் சார்.
அதே தான் அதே தான் இருக்கும், அதே தான் இருக்கும்.
இத இத கண்டிங்க.
நாங்க கண்டிக்கலையே, கண்டிக்கல. எடுத்த எடுப்புலையே நான் சொன்னேன், எப்போ நடந்திருந்தாலும் யார் நடத்தியிருந்தாலும் தப்பு தான்.
யாரு கவர்மெண்ட்டை கண்டிக்கிறீங்களா, போலீஸை கண்டிக்கிறீங்களா?
போலீஸு தான், போலீஸுக்கு கவர்மெண்ட்டுங்கிறது நீங்க நீங்க நடத்த பிரைவேட் கம்பெனியா?
கவர்மெண்ட்
இது கூடவா தெரியாம இருக்கிறீங்க?
சார் காவல்துறைக்கு அமை
போலீஸுங்கிறது வந்து கவர்மெண்ட் இதுங்க, கவர்மெண்ட்.
அதை டிரெக்டா சொல்லுங்க. அதுக்கு அமை அமைச்சராக இருக்கு
மோடியினுடைய இந்திய யூனியனுக்கு கீழே இருக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட். மோடி தான் எல்லாத்துக்கும் மேல, ஒரு அமித்ஷா தான் உள்நா உள்துறை அமைச்சர், அவர் தான் இதுக்கு பொறுப்பு எடுக்கு பொறுப்பு அவர் அவருக்கு தானே இந்தியாவே இருக்குது, அவருக்கு கீழே தானே இந்தியாவே இருக்குது.
சார். தமிழ்நா தமிழ்நாடு காவல்துறைக்கு ஹெட் சார்.
கேட்டீங்களா? அதுக்கு சொல்றேன், கவர்மெண்ட் நீங்களே கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு பொறுப்பு எடுத்துக்கணும். சொல்லுங்க, உங்க உங்க பாயிண்ட் தான் சொல்லுங்க.
சார் தமிழ்நாடு காவல்துறை சார், அதுக்கு அந்த துறை அந்த துறை
ஏன் தமிழ்நாடு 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 ஒன்றிய அரசு கீழே தான் இருக்குது, ஒன்றிய அரசு கீழே தான் இருக்குது.
தமிழ்நாடு காவல்
தமிழ்நாடு காவல்துறை ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றிய அரசு பொறுப்பு.
சார். இப்படியா சார் திமுக காப்பாத்துவீங்க?
ஐயோ ஆமா, இப்படியெல்லாம் வந்து மோடியை காப்பாற்றும் போது நாங்க திமுக காப்பாற்றக்கூடாதா? அதுக்காக தானே உயிரை விட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க. மோடியை கா அவர் துரதிருஷ்டம், அவருக்கு மோடியோட துரதிருஷ்டம் ஒரு எம்ஜிஆர் டிவிங்கிற ஒரு சேனல் வந்து அவரை காப்பாற்றுற அளவுக்கு ஒரு நிலைமை இறங்கி வருது.
தமிழ்நாடு காவல்துறைக்கு அமைச்சர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சார்.
வருத்தமா இருக்குது. மோடி ஒரு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பழகருக்கு இப்படி ஒரு கஷ்டமா, அதுதான் நினைச்ச வருத்தம்.
சார் காவல்துறைக்கு அமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது.
ஆமாங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்களுக்கு வந்து ஆமா கரெக்டு. அவர் யார் கண்ட்ரோல்ல இருக்கிறா? அமித்ஷா கண்ட்ரோல்ல தானே இருக்காரு.
அப்ப ஸ்டாலின் அவர்கள் சுயமா செயல்படலையா சார்?
இல்லை இல்லையே, செயல்பட முடியாது.
இது அவரை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு சார்.
இல்லை, இது ஒன்றும் இல்லையே, அதெல்லாம் அசிங்கப்படுத்துறதுக்கு ஒன்றுமே இல்லையே. யார் எது பண்ணாலும் அமித்ஷா சொல்றார் திமுக ஒழித்து விடுவேன், என்ன செய்ய உனக்கு காசு கொடுக்க மாட்டேன், உனக்கு பணம் கொடுக்க மாட்டேன், என் பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறீங்கல்ல. ஆஃப்டர் ஆல் ஒரு நிர்மலா சீதாராமன் வந்து காசு கொடுக்க முடியாதுன்ட்டு போச்சு. ஸ்டாலின் என்ன பண்ண முடிஞ்சுது?
என்ன பண்ண முடிஞ்சது? கேட்டுக்கிட்டு நீங்க எல்லாம் சந்தோஷப்பட்டீங்க, தமிழ்நாட்டு ஜனங்க செத்து போயிட்டாங்க, ஐ எங்க நிர்மலா சீதாராமன் காசு கொடுக்க மாட்டாங்க, அப்படிதான் போனீங்க. அப்ப ஒரு கூட்டம் இருக்கு, என்ன பண்றது?
சார் இல்ல சார், ஒரு கொலையை மறைப்பதற்கு பல பிரச்சனைகளை இழுத்து அதை சமப்படுத்துறது சரியா?
தப்பு தப்பு.
இந்த இடத்த வலு வலுவா கண்டிக்கணும் சார். நீங்க ஒரு திராவிட இயக்க உணவா உணர்வாளர்
ஏன் நான் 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 ஏன் சார் கண்டிக்கணும்? நான் ஏன் சார் கண்டிக்கணும்? நான் தான் சொல்றேன் அது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டேனே.
நீங்க அதுக்கு வந்து மத்ததெல்லாம் இழுத்து அதை அதை ஈக்குவல் பண்றீங்களே.
இல்லை இப்போ என்ன சொல்ல வர்றீங்க? நான் போய் அவரை கைது பண்ணிட்டு வந்துங்கிறீங்க.
இது இது பெரிய இஷ்யூ சார், பெரிய இஷ்யூ.
இது பெரிய இஷ்யூ தான், இல்லைன்னு சொல்லலையே, இல்லைன்னு சொல்லலையே.
அதுக்கு எடப்பாடி ஆட்சி காலத்துல அப்படி நடந்தது இப்படி நடந்தது அது சமப்படுத்துறது நியாயமா?
அப்போ அப்போ ஆகாது, அது நியாயம், அது ரைட்டு.
இப்ப இந்த இந்த பிரச்சனையோட தீவிரத்தன்மையை குறைக்கிற மாதிரி இல்லையா? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு
இல்லை இல்லை இல்லை, இப்போ இப்போ கரெக்டாக நான் சொல்லிடுறேன். சாத்தான்குளத்தில் நடந்தது நேர்மையான நேர்மையான பழனிசாமியுடைய ஆட்சியில் அவர்கள் அடித்து கொல்லப்பட வேண்டியவர்கள்.
சார். அது தப்பு சார், சார் தப்பு சார், அது சார் தப்பு, அது அது தப்பு.
MGR TV சொல்லுது அவர்கள் அடித்து கொல்லப்பட வேண்டியவர்கள் கொன்னார்கள் அப்படின்னு சொல்றீங்க. ஓகே ஓகே, எங்களுக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை.
யாரு நீங்க அதை டைவர்ட் பண்றீங்க பாத்தீங்களா, டிஸ்ட்ராக்ட் பண்றீங்க பாத்தீங்களா?
MGR TV சாத்தான்குளத்தில் நடந்த கொலையும் ஸ்டெர்லைட் ஆலையில் நடந்த கொலையும் சரியானது தான் என்று சொல்லுகிறது, அதை நாங்கள் ஆதரிக்கிறோம், அவ்வளவுதான்.
இல்ல இப்ப பிரச்சனையை டைவர்ட் பண்றீங்க பாத்தீங்களா, டிஸ்ட்ராக்ட் பண்றீங்க பாத்தீங்களா?
நான் இப்போ டைவர்ட் பண்ணல.
இங்க இங்க இந்த பிரச்சனைய பத்தி பே இந்த பிரச்சனையை பத்தி பேசுனா, இன்னைய பிரச்சனையை பத்தி பேசுனா வரலாறை சொல்லி அதை அப்படியே மாத்தி விட்டுறது.
இப்ப நீங்க திமுக திமுக சொல்றீங்களே, அது என்ன பண்ண முடியும்? எது பண்ணாலும் நீங்க பண்ணிருக்கீங்களே. எந்த ஒரு பொண்ணை கற்பழிச்சானா ஏற்கனவே நீங்க போயிட்டு கற்பழிச்சிருக்கீங்க. ஒரு போராட்டம் பண்ண மக்களை கொண்டு போட்டானாக்கா ஏற்கனவே நீங்க கொண்டுட்டு இருக்கீங்க. ஒரு இது இந்த மாதிரி லாக்கப்பில் வந்து ஒருத்தர் அடிச்சு கொண்டாங்க பண்ணாக்கா ஏற்கனவே நீங்க அடிச்சே கொண்டு இருக்கீங்க.
அப்ப என்ன சொல்றீங்க, ஊர்ல நடக்காததே நாங்க பண்ணிட்டோம்
நீங்க பண்ணாதையே நாங்க பண்ணிட்டோம்னு கேட்டோம், வேற ஒண்ணு. இதுல எது நீங்க பண்ணலன்னு சொல்லுங்க, அதை நாங்க சொல்றோம். ஐயோ இது நாங்க தான் பண்ணோம்னு சொல்றோம். நான் திமுக இல்லை, இன்னைக்கு இருக்கிற இது இதுக்கு இது பதில சொல்ல பெருமையே வேணாங்க எங்களுக்கு, பெருமையே வேணாங்க.
சார், அது மாதிரி எல்லாம் இங்க நடக்கலன்னு சொல்றது பெருமையா? அதெல்லாம் இங்க
நாங்க பழனிசாமி வழியில் போகிறோம், நாங்களும் அந்த அந்த வழியில் தான் போறோம். அண்ணன் கேட்ட வழியம்மா டிவியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன், அவ்வளவுதான்.
சார், நல்ல விஷயத்துல அவரை ஃபாலோ பண்ணா பரவாயில்ல, இத ஃபாலோ பண்ணிட்டு இதை பெருமை வேறன்றீங்களா?
அப்படி ஏதாவது பண்ணியிருந்தாலும் ஃபாலோ பண்றதுக்கு ஏதாவது ஒரு நல்லது சொல்லுங்க, அதை ஃபாலோ பண்றோம். ஒரு எது சொன்னாலும் நீங்க செஞ்சிருக்கீங்களே, எல்லாத்துக்கும் அண்ணன் வழிகாட்டியிருக்காரு, எந்த சொன்னாலும் வழிகாட்டியிருக்காரு. கற்பழிப்பா ஏன் ஆள் இருக்கா? லாக்அப் டெத்தா ஏன் ஆள் இருக்கா? மக்கள் போராட்டத்தை சுட்டுக் கொள்ளுமா ஏன் ஆள் இருக்கிறா? எல்லாத்துக்கும் நம்ம ஆள் இருக்காரு. நீங்கள் காட்டிய வழிதான் MGR TV, எம்ஜிஆர் ரசிக ஆட்சி, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி.
ம். சரி, இப்ப இது இதுக்கு யாரு தான் பொறுப்பு ஏத்துக்கணும் சொல்லுங்க?
இது பொறுப்பெடுத்துக்க வேண்டியது காவல்துறை, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
காவல்துறைனா அதுக்கு அமைச்சரா இருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின்
அவங்க அதிகாரிகள் பண்ணதுக்கு முதலமைச்சர் தான் வந்தாரு.
சார், அவருடைய கண்ட்ரோல்ல தான் சார் இருக்கு சார்.
ஆமா, முதலமைச்சர் அதை விசாரிப்பாரு.
போக்குவரத்து துறையில ஒரு பிரச்சனைன்னா அமைச்சரை தான் குற்றம் சாட்டுவாங்க.
இப்ப சிவகங்கையில் நடந்தது இல்லையா, சிவகங்கை கலெக்டர் அதுக்கு பொறுப்பெடுக்கணும்.
ம்
சிவகங்கையில வந்து மன்னரும் இருக்காங்க.
சார், காவல்துறை under the control of C M sir.
சிவகங்கையில இருங்க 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 உங்க ஆங்கிள் வர்றேன். சிவகங்கையில மன்னர் இருக்காங்க, அந்த மன்னரும் பொறுப்பெடுக்கணும்.
இதுக்கு முன்னாடி அங்க வந்து ஆட்சி ஆட்சி புரிஞ்சிருந்த வேலுநாச்சியாரும் பதில் சொல்லணும்.
சரி, இவ்வளவு நேரம் நீங்க எடப்பாடி பழனிசாமி மட்டும் எந்த வகையில சொன்னீங்க?
அது தெரியல, எனக்கு தெரியல, இது தெரியாது, எனக்கு தெரியாது சார்.
அங்க சொல்ல மாட்டீங்க.
உங்க அளவுக்கு எனக்கு புத்தி இல்லை சார். ஏன் உங்க அளவுக்கு எனக்கு புத்தி இல்லையே, எனக்கு தடுமாறுறேங்க. பழனிசாமி மாதிரி ஒரு
அதே மாதிரி பென்னிக்ஸ் நடந்தப்ப அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், தூத்துக்குடி கலெக்டர் அங்க
எல்லாம் வருவாங்க, அவங்க எல்லாம் விசாரிப்பாங்க விசாரிப்பாங்க.
ம்
அவங்க சில கா இதை விஷயங்களை சொல்லி அதான் அடிச்சதுக்கு வீடியோ இருக்குதுன்றீங்களா, அதுக்கப்புறம் ஏன் இவ்வளோ தடுமாறுங்க, இவ்வளோ ஏன் கஷ்டப்படுறீங்க இன்னைக்கு தான்? அதை கா அதை காட்டி முடிச்சுட்டு போ.
அதைத்தான் கேக்குறேன் சார். ஒரு காவல்துறை, முதலமைச்சர் அவருடைய கண்ட்ரோல்ல இருக்க காவல்துறை இந்த அளவுக்கு கொடூரமா நடந்துக்குதே, வேலியே பயிரை மேய்ந்த கதையாவதேன்னு கேக்குறேன்.
ஆ ஆமா, வேலி தான் பயிர் மேய்ஞ்சது. எல்லா இடத்துலையும் வேலி தான் பயிர மேயும். ப பழனிசாமி காலத்துலையும் வேலி இல்லை, வே பயிரே பயிரை மேய்ஞ்சது.
இத்தனை தடவை பழனிசாமி பழனிசாமி அழுத்தி சொல்றீங்கல்ல, ஏன் அந்த அளவுக்கு ஸ்டாலினை கண்டிக்க மாட்டீங்க?
இதுல இன்னும் வரலையே, இப்பதான் நீங்க தான் வீடியோ வச்சிருக்கீங்க.
சார் திமுக ஆட்சினா மட்டும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்றீங்களா? அது என்ன சார் நியாயம்?
ஆமா, அப்படித்தான் பண்ணுவான். மக்களே அந்த மாதிரி தானே இருக்காங்க. மக்கள் பூரா உங்களாட்டம் புத்திசாலியா இல்லையே, என்ன பண்றது? மக்கள் பூரா மடையர்களா இருக்காங்களே, திமுக பின்னாடி போறாங்களே, என்ன பண்றது?
ம்
பழனிசாமிக்கு பதில் சொல்ல தெரியலையே, பூலோகமே சிரிச்சது.
ம்
இதை பார்த்து இந்த இந்த கேள்வியை கேட்டு உங்களை பார்த்தா சிரிக்க போறாங்க.
சார் அமைதி
அதான் வீடியோ இருக்குதுன்றீங்களா, அதை வச்சு உங்க எம்ஜிஆர் டிவியில போட்டு காட்ட வேண்டியது தானே. இதோ பாருங்கள் ஆதாரம், இதை பாருங்கள் ஆதாரம்னு இன்னைக்கு நீ போட வேண்டியது தானே.
சார், எல்லா டிவியும் போட்டாங்க சார்,
என்னத்துக்கு என்கிட்ட வந்து கேட்குறீங்க?
எல்லா டிவியும் காட்டிட்டாங்க சார், எல்லா டிவியும் காட்டிட்டாங்க,
உங்ககிட்ட தான் ஆதாரம் இருக்குது, அதை உங்க டிவியில போட்டு காட்டுங்க சார்.
எல்லா டிவியும் காட்டிட்டாங்க சார், காட்டியாச்சு.
நான் பார்க்கல சார், ஏன் என்னையே வந்து கேட்க அதான் காட்டிட்டாங்க, அப்புறம் என்னத்துக்கு என்கிட்ட வந்து விசாரிக்கிறேன்?
இல்ல அமைதி
நான் என்ன இவங்க எல்லாத்த விட பெரிய ஆளா? காந்தராஜ் சொல்லிட்டு தான் ஆக்ஷன் எடுக்க போறாங்களா?
இல்ல அமைதி பூங்காவா?
காந்தராஜ் இல்லைன்ட்டு போனாங்க விட்டுட்டு போங்களே. உங்ககிட்ட தான் எல்லா ஆதாரம் இருக்குது. என்னது அமைதி பூங்கா இல்லை சார், அமைதி பூங்கா இல்லை சார், இது கே கேவலமான பூங்கா சார், கேவலமான பூங்கா சார்.
இல்ல எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கறக்கா?
எம்ஜிஆர் டிவி இருக்கும்போது எம்ஜிஆர் டிவி எல்லாம் இருக்குதுன்னும் போது எப்படி யோக்கியமா இருக்க முடியும்? இந்த மாதிரி டிவி எல்லாம் அலோவ் பண்ணிருக்குமா?
இல்ல சார், நீங்க எவ்வளோ விஷயத்துக்காக எவ்வளோ விஷயத்துக்காக குரல் கொடுக்குறீங்க, இந்த விஷயத்துக்காக குரல் கொடுக்க மாட்டீங்களே, அப்ப பார்சியாலிட்டி பாக்குறீங்களே.
அது தெரியல. இது ஒரு கேவலமான இது ஒரு கேவலமான மாநிலம். பார்சியாலிட்டி தான் பார்க்குறோம், கண்டிப்பாக பார்க்குறோம்.
ம்
எம்ஜிஆர் டிவி வந்து யோக்கியமா இருக்குதுன்னு சொல்றதை நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம் இல்ல தமிழ்நாட்டுல அமைதி பூங்கா, அமை அமை அமைதி பூங்கான்றீங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில ஒண்ணு நடக்குது, அமைதி பூங்கான்றீங்க, ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்றாங்க, அமைதி பூங்கான்றீங்க, இன்னைக்கு இப்படி நடக்குது.
அந்த பேர்லயே தெரியுது இல்லை, தமிழ்நாட்டு பேரை கெடுக்கிறதுக்கு நடத்துறீங்க. ஆமா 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 ஆமா. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி நடந்ததை வந்து ஒரு பாஜகவுடைய கட்சி தலைவர் அவர் பேசுனது பூரா டெலிஃபோன்ல ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறாரு.
யாரு? திமுக.
உங்க MGR TV MGR TV அதை பத்தி கண்டுக்கவே இல்லை.
யார் அவர்? திமுக காரரான்
அவர் யாரு? அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் எனக்கு தெரியாது, எந்த கட்சின்னு தெரியாது.
இல்ல சார், அந்த பேசுனவர் திமுக காரரான்
நீங்க வா, இது இந்த விரல வைக்கிறேன் கடிக்க தெரியுமா பார்க்கலாம். அவ்வளோ அப்பாவியா இருக்கீங்களா? அண்ணாமலைங்கிறது யாரும் தெரியாம ஒரு சேனல் நடத்துறீங்க.
சார். அவர் வெளியிட்டது அந்த ஆடியோல பேசுனது திமுக காரர் சார்.
ஆடியோ
ஆடியோ இல்ல, அந்த கால் ரெக்கார்ட்ல ஹிஸ்டரியில பேசியதாக சொல்லப்பட்டவர்
அது அவருக்கு எப்படி கிடைச்சது? ஒன்பது அஞ்சு மணிக்கு இதை இதை பேசினார், ஒன்பது பத்து மணிக்கு இதை பேசினார்னு சொன்னது ஏன் கோர்ட்டை போய் சொன்னது? இன்னைக்கு ஒரு ஆளை காணாம அன்னைக்கு போனா ஆசாமி தானே. ரெண்டாவது அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி கவர்னர் இருக்கிறது, பதில் சொல்ல வேண்டியது கவர்னர். அதுவே அந்த அறிவு கூட இல்லாம வந்து கேள்வி கேட்குறீங்க, என்ன பண்ண சொல்றீங்க? உங்ககிட்ட நான் வேற உட்காந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சார்.
பா சார் குற்றம் சாட்டப்பட்ட திமுக காரர் சார்.
அடிப்படை ஞானமே இல்லைங்களே, அடிப்படை ஞானமே இல்லைங்களே.
சார் குற்றம் சாட்டப்பட்ட திமுக காரர் சார், திமுக காரரு
ஆமாங்க, குற்றம் சாட்டப்பட்டு என் மேல என் மேல கூட தான் குற்றம் சாட்டுறீங்க, அதுக்காக என்ன உள்ள போட்டுருவீங்களா? நான் சொல்றேன், நீங்க தான், நீங்களும் அண்ணாமலையும் சேர்ந்து தான் MGR TV எல்லாம் சேர்ந்து தான் அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில எல்லாம் பண்ணீங்க. என்கிட்ட ஆதாரம் இருக்குது, ஆனா காட்ட மாட்டேன், கொடுக்க மாட்டேன். நீங்க எம்ஜிஆர் டிவியும் அண்ணாமலை கவர்னர் எல்லாம் சேர்ந்து தான் அந்த கொலையை பண்ணதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது. ஆனால் நான் காட்ட மாட்டேன், ஆனால் நான் காட்ட மாட்டேன், அவ்வளவுதான். இது எவ்வளவு படு முட்டாள்தனமான ஸ்டேட்மெண்ட்டோ. ஏன்னா இதை தான் நீங்க போட போறீங்க, கவர்னர் மீது காந்தராஜ் குற்றச்சாட்டுன்னு போடுவீங்க, அதுதான் உங்க யோகியதை, அதுதான் நீங்க செய்ய போற விஷயம், அதுதான் செய்ய போறீங்க. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த குற்றம் இந்த இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் லாக்அப் டெத்துங்கிறது வந்து தப்புங்கிறத நாங்கள் சொல்லிட்டு அதையும் அழுத்தி சொல்லு, புழு இது பண்ணி சொல்லு, வீடியோ வச்சிருக்கல அதை சொல்லிட்டு போக வேண்டியதானே.
சார். சிஎம் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்ல சார்.
என்னத்துக்கு வந்து எனக்கு நான் ஏன் பொறுப்பெடுத்துக்கணுங்க? நான் என்ன ஆட்சியிலே நான் என்ன ஆட்சியிலே இருக்கேங்க?
சிஎம் சிஎம் பொறுப்பேற்றுக்கணும், சிஎம் பொறுப்பேற்றுக்கணும் சார்.
இப்போ நீங்க உங்களுடைய எண்ணம் என்ன? காந்தராஜ உள்ள தள்ளுங்கிறதுக்காக வந்திருக்கீங்களா? அதை சொல்லிடுங்க ஸ்ட்ரைட்டா, உங்களை உள்ள தள்ளுறதுக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லுங்க, நான் போறேன்.
இல்ல சார், இல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதுக்கு
எம்ஜிஆர் MGR டிவி இந்த இந்த லாக்அப் டெத்தில் காந்தராஜ் குற்றவாளியாக கருதுகிறதுன்னு சொல்லுங்க, நான் அக்செப்ட் போறேன். அதுக்கு தானே இப்போ வந்திருக்கீங்க, அதைத்தானே இப்போ நீங்க கேட்குறீங்க, இதைத்தானே இப்போ நீங்க கேட்க காந்தராஜ் இல்லை குற்றவாளின்னு சொல்றதுக்கு தானே இப்போ வந்திருக்கீங்க.
இல்ல தீ நான் கேக்குறது சார். இல்ல சார்.
ஓகே, ஆமா நான் குற்றவாளி தான், எங்க நடந்தது தெரியல, சிவகங்கையில் டைவர்ஷன் இல்லை சார், அதுக்கு தானே முதல்ல இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
சார் ஏன் சார் இப்படி டைவர்ட் பண்ணி விடுறீங்க?
நான் சொல்ல உங்ககிட்ட தான் வீடியோ இருக்குது, அப்புறம் காந்தராஜ் வந்து என்னத்துக்கு சாட்சி சொல்லணும்னு தேவை என்ன இருக்குது?
சாட்சி சொல்ல சார்.
என்கிட்ட என்னத்துக்கு வந்து கேட்குறீங்க?
இந்த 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 வகை இந்த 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 விஷயத்துல இந்த சார் டைவர்ட் பண்ணாதீங்க சார்.
என்னத்துக்காக இதை வந்து கேட்குறீங்க? என்ன இன்வால்வ் பண்ண பண்ணணும்னு பாக்குறீங்க? வேற என்ன எய்ம் இருக்குது? வேற டைவர்ஷனே இல்லை, நேரடியா வர்றேன், நேரடியா நேரடியா வந்து போற முழிக்கிறீங்க.
டைவர்ட் பண்றீங்க நீங்க, டைவர்ட் பண்றீங்க. இந்த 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 விஷயத்துல முதலமைச்சரோ அல்லது தமிழ்நாடு அரசோ பொறுப்பேத்துக்கணுமா இல்லையா?
யாரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. இந்த வர வேண்டிய அவசியமே இல்லை, வீடியோ இருக்குது.
பொறுப்பேத்துக்கணுமா இல்லையா?
அதுக்கப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வரணும்? ஆதாரம் இல்லைன்னாக்கா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆதாரத்தை கண்டுபிடி, நீங்க தான் வச்சிருக்கீங்களா, ஆதாரம் வச்சிருக்கீங்களா?
அரசு அதிகாரிகள் செஞ்சது சார் இது.
எல்லாத்துக்கும் எல்லா டிவிலையும் காட்டிட்டீங்களா? அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்? ஆதாரம் தான் வச்சிருக்கீங்களா? இப்போ நேராக கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே. புரியலையா எனக்கு? வீடியோ இருக்குது, வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு. அது என்னத்துக்கு காந்தராஜ் சொல்றீங்க? காந்தராஜே அதை இன்வால்வ் பண்ண பாக்குறீங்களா? காந்தராஜ் இந்த வீடியோல இருக்கான பாருங்க, இருந்தா உள்ள தடுங்க, எனக்கு ஆட்சேபனை. இதுக்கு எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குறீங்க?
ம். ஆ முதல்ல ஆட்டையை கலைச்சிடணும்.
ஆட்டே கிடைக்கல, நீங்க முழிக்கிறீங்க முழிக்கிறீங்க. ஒரு குற்றத்துக்கு ஆதாரம் இருக்குதுன்னு சொன்ன பிறகு கூட உங்களுக்கு அடி வயிற்றுல எங்கேயோ கொளருது, எங்கேயோ இது வந்து எம்ஜிஆர் MGR TV தான் பிடிச்சிருவாங்களாங்கிற பயத்துல வந்திருக்கேன்.
இல்ல சார், சிம்பிளான கேள்வி இது. இல்ல சார், இல்ல சார்.
நான் சொல்றேன், நீங்க இதெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கீங்க, அதனாலதான் அவங்களை யாரை காப்பாத்துறதுக்கு என்ன மாதிரி ஆட்கள்லாம் பிடிச்சி ஏதோ கேட்க வர்றீங்க. வீடியோ ஆதாரம் கிடைச்சிருச்சு, இருந்தாலும் உங்களுக்கு ஏதோ சந்தேகம் இருக்குது, நம்ம மாட்டிக்குவோம்னு ஒரு பயம் வருது. ஒருவேளை தேடி பார்த்தா உங்களுடைய பின்னணி இருக்கலாம். அது அது கவர்மெண்ட்டுக்கு நான் சொல்கிறேன், இந்த இந்த டிவி இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து உங்கள் மேலே குற்றம் சாட்டுது, ஒருவேளை இந்த டிவிக்கு ஏதாவது தொடர்பு இருக்குதாங்கிறத வந்து போலீஸ் ஆத பார்க்கணுங்கிறத இப்போ உங்கள் இதில் பதிவு பண்ணுறேன். போடுறது தைரியம் இருந்தால் போடு.
ம்.
இவ்வளோ அழுத்தி நீங்கள் கேட்கறதால எம்ஜிஆர் டிவிக்கும் இந்த லாக்அப் டெத்துக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது. அந்த விஜய் அஜித் குமார யாரோ அதுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்குதுன்னு எனக்கு படுது. அது என்னன்னு கேளு.
கேள்வி ஒண்ணு கேட்டா எங்கேயோ பேசி முட்டி விட்டீங்க, குழப்பி விட்டு குழப்பி விட்டீங்கல்ல, குழப்பி விட்டீங்கல்ல
அதுதான் ஏன் என்ன மாட்டி விட பார்த்தீங்கல்ல, என்ன மாட்டி விட பார்த்தீங்கல்ல, என்ன ஏன் கேட்குறீங்க? உங்ககிட்ட ஆதாரம் இருக்கும்போது நேராக கோர்ட்டுக்கு போக வேண்டியதாங்க.
சார். நான் கேட்டது இதுக்கு முதலமைச்சரோ தமிழ்நாடு அரசோ பொறுப்பு ஏத்துக்கணுமா கூடாதா?
பொறுப்பேற்றுக்கிட்டதுனால தாங்க வீடியோ வெளியே வந்திருக்குது.
பொறுப்பு ஏ இல்ல வீடியோ வேற வேற, பொறுப்பு ஏத்துக்கணுமா வேணாமா?
அறிவு அறிவோட பேசுங்க, அறிவோட பேசுங்க.
எடப்பா எடப்பாடி பழனி எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினீங்கல்ல, அதே மாதிரி இந்த இடத்துல ஏன் ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்ட மாட்டாங்க
ஆமா, ஏன் குற்றம் சாட்ட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதுதான் உங்க வீடியோ ஆதாரம் கிடைச்சி போச்சு. கிடைக்கலன்னாக்க யார் குற்றவாளின்னு தெரியலன்னு தான்
சார்? வீ குற்றவாளிகள் கண்டுபிடிச்சாச்சு சார், அதுக்கு பொறுப்பா இருக்கிறவங்க பொறுப்பு ஏத்துக்கணும்ல
குற்றவாளியை பிடிச்சாச்சா? குற்றவாளியை பிடிக்கிறது தானே பொறுப்பு. அதாங்க பொறுப்பு பிடிச்சி கொடுத்துட்டாங்களே. புரியலையே எனக்கு. என்ன கேட்க வர்றீங்க? முதல்ல நீங்க மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர் பாருங்க. மென்டல் ஆயிட்டீங்க. பிடிச்சி கொடுத்துட்டாங்கன்னு அதையும் நீங்க சொல்றீங்க, அப்புறம் பொறுப்பு எடுத்துக்கணுன்றீங்க. என்ன எதை சொல்ல வர்றீங்க?
சார், பொறுப்பு ஏத்துக்கணும் சார்.
முதல்ல முதல்ல நீங்க ஒரு சைக்காட்ரிக் அப்படி வேணா சொல்லுங்க.
அந்த நிர்வாகத்தை திறம்பட திறம்பட கையாளல, சிறந்த போலீஸ் அதிகாரிகளை உள்ள வச்சிருக்கல, மனிதநேய மிக்க
இது குற்றம் நடந்த குற்றம் நடந்த எத்தனை நாள் ஆச்சு?
இப்பதான் ஆச்சு, ரெண்டு நாள் தான் ஆச்சு
ரெண்டு நாள் தான் ஆச்சு. இப்போ குற்றவாளி பிடிச்சிட்டாச்சு இல்லையா?
கைது, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, வீடியோ வந்துருச்சு, விசாரிச்சுட்டு இருக்காங்க.
அந்த அந்த இதை விசாரணை இது அந்த வீடியோலாம் வந்துருச்சா இல்லையா? அப்புறம் இதுக்கு மேல என்ன பண்ணுங்கிறீங்க? வேற என்ன? M G R M G R M G R T M G R T V இருங்க, நான் என்ன பேச விடுங்க, பேச விடுங்க, வாயை திறக்காதீங்க.
நல்ல போலீஸ் அதிகாரிகளை இல்ல சார், நல்ல போலீஸ் அதிகாரிகள்
பேச விட பேச என்ன செய்யணும்னு சொல்றீங்க? என்ன வேற என்ன என்ன தவறு செஞ்சாங்கிறது சொல்லுங்க. அப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் மத்தியில் இருக்கிற உறவை நான் கண்டுபிடிப்பேன்.
நல் நல்ல போலீஸ் அதிகாரிகளை டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வச்சிருக்காததுக்காக அந்த ஒரு பொறுப்பை ஏத்துக்கணும்ல, அந்த தவறுக்காக.
யார் காலத்தில் அவங்களை எல்லாம் போஸ்டிங் போட்டது? பழனிசாமி வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரலாம் அவர் தான் அங்கே இருந்தார்.
இப்ப மறுபடியும் அங்க போயிட்டீங்க, இங்க இருக்கிற தப்ப ஒத்துக்கவே மாட்டீங்க.
ஆமா, பத்து வருஷமா பத்து வருஷமா அதிமுக ஆட்சி தாங்க நடந்தது. அவங்க காலத்துல போட்டவங்க தான், உங்க ஆளுங்க போட்டவங்க தான்.
ம்.
பாஜக கூட்டணியில் இருந்தா அதிமுக பழனிசாமி ஆட்சியில் போடப்பட்ட அதிகாரிகள் தான் அவங்க.
ம்.
சாத்தான்குளத்திலேயே அதே அதிகாரிகள் தான், ஸ்டெர்லைட் ஆலையிலும் அதிக அதிகாரிகள் தான், பொள்ளாச்சி கொலை வழக்குல அதே அதிகாரிகள் தான், இன்னைக்கும் அதே அதிகாரிகள் தான்.
ம். ம்.
மாறலையே, அவங்க தானே இருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனால் சுத்தி அடிச்சு பார்த்தாக்கா பழனிசாமி மாற்றத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம். ம்.
உங்க ஆக ஆதிக்க பிரகாரம் போய் பாருங்க, காப்பாத்துறதுக்கு பாருங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.